நீங்க முழுவதுமாக உங்க மனசிலிருந்து அகற்றிக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு சுறுசுறுப்பு அதிகரிக்கும், நல்ல ஒரு சிந்தனை வளம் பெருகக்கூடிய. வியாபாரிகள் இந்த வாரம் அதிகமான தன லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வியாபார ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் அதாவது இருபத்தி ஏழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி வரையிலான ஒரு வார கால ராசி பலன்களை நமது தனுசு ராசி அன்பர்களுக்காக பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்பதான் புதிய வீடியோக்கள் உடனடியாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வாரம் கிரகநிலை மாற்றங்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நான்கு விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஐப்பசி பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மீனத்திலிருந்து மேசத்திற்கு நகர்கிறார் நண்பர்களே. அதுக்கு அடுத்த மாற்றமாக முப்பத்தி ஒன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அதாவது ஐப்பசி மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சந்திர பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர்கிறார் நண்பர்களே. கடைசியாக நவம்பர் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான மாற்றங்கள் இருக்குங்க. ஐப்பசி பதினாறு வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு சந்திர பகவான் பெயர்ச்சியாகிறார். அதே நேரத்துல சுக்கிர பகவானும் சிம்மத்திலிருந்து kanni க்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய கேதுவுடன் இணைந்து கொள்கிறார் நண்பர்களே. எனவே இது போன்ற நான்கு விதமான கிரகநிலை மாற்றங்கள் தான் இந்த வாரம் அமைந்துள்ளதுங்க. இந்த மாதிரியான கிரகநிலை மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் தனுசு ராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக உங்களது கடமைகளை நீங்க ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க. உங்க வேலைகளை திறம்பட நீங்கள் கவனித்து வேலைகளை முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கிறதுனால பல தடைகள் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கிவிடும். தடைகளை தாண்டி அதிகமான முன்னேற்றங்களை பெறக்கூடிய வாரமாக அமையுங்க. எதிர்பார்த்தபடி பண வரவுகள் உங்களுக்கு கை கிடைக்கிறதுல கொஞ்சம் லேட் ஆனாலும் நீங்கள் கொடுக்க வேண்டியவர்களுக்கு கடன் வாங்கியாவது கொடுத்து உங்க நாணயத்தை வந்து காப்பாத்திடுவீங்க. அந்த அளவுக்கு சிறப்பான சூழ்நிலை தான் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. கடினமான வேலைகள்லாம் செய்யும்போது கொஞ்சம் கூடுதல் கவனம் செய்து நீங்கள் அலட்சியமின்றி உங்க பணிகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்களை சில பேர் ஏமாத்துவாங்க. ஸோ அந்த ஏமாற்றங்களை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் விழிப்புணர்வாக செயல்படுங்க நண்பர்களே. விலை உயர்ந்த காஸ்ட்லியான பொருட்கள்லாம் நீங்க வந்து சில பேருக்கு வந்து விற்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகலாம். உங்களுடைய பொருட்களை வந்து விற்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் போது அது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. உங்க இன்கம், உங்க வருமானத்தை வந்து எப்படியெல்லாம் வந்து நீங்க இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும் நண்பர்களே. புதுவிதமான நிறைய ஐடியாக்கள் உருவாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கும். நெருக்கமான சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சின்ன சின்ன சண்டை போட்டுக்கிட்டு விலகி இருக்கலாங்க அப்படின்னா அந்த நிலைமை இப்பொழுது மாறி உங்களுடன் ஒற்றுமையாக விலகி இருந்தவர்களாம் ஒன்று கூடக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நீங்க எதிர்பார்த்தபடி உங்களுக்கு கை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஸோ விலகியவர்கள் ஒன்று கூடக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையலாம். நண்பர்களுடைய ஒத்துழைப்பு மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க.
சில ஐடியாக்கள், சில சிந்தனைகள் மூலமாக உங்களுக்கு மனசுல சில சஞ்சலமான சிந்தனைகள் ஏற்படும். நீங்க கடிவாளம் போட்ட மாதிரி நீங்க சில கட்டுக்கோப்பான சிந்தனை வளத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வது அவசியங்க. சிந்தனைகளுக்கு கொஞ்சம் நீங்க கட்டுப்பாடு போடுங்க. அதன் மூலமாக சஞ்சலங்களை நீங்கள் தவிர்க்க முடியும். கொஞ்சம் நீங்க விசாலமா யோசிச்சு செயல்பட வேண்டியது அவசியங்க. தேவையில்லாத விஷயங்கள், நெகட்டிவான விஷயங்களை நீங்க வந்து மனசுல வந்து ஆர்வம் செலுத்தாதீங்க. உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய விருப்பமான பொருட்கள்லாம் நீங்க வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க எதிர்காலம் எப்படி அமையும் அப்படின்ற திட்டமிடலை மேற்கொள்வதற்கான நிறைய ஐடியாக்கள் இந்த வாரம் உங்களுக்கு தோன்றலாம். அதன் மூலமாக உங்க எதிர்காலம் சிறப்பாக மேம்படக்கூடிய நல்ல பிளானை நீங்க உருவாக்கி கொள்ள முடியும். எனவே நீங்கள் கண்டிப்பாக அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் ஈடுபாட்டோடு நீங்க செய்வீங்க. அலட்சியமின்றி நீங்கள் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் கண்டிப்பாக கவனத்துடன் செய்யுங்க. எதிர்மறையான மன சிந்தனைகள் எல்லாம் தவிர்த்து விடுங்க நண்பர்களே. எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாம் நீங்க ஆக்கிரமிக்க விடக்கூடாது உங்க மனசுல. முடிந்த வரைக்கும் உங்களை நீங்க வந்து புத்துணர்வோடு வச்சிருக்க நல்ல ஓய்வு எடுத்து நல்ல ரெஸ்ட் எடுத்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் இந்த வாரம். ஸோ ரெஸ்ட் எடுத்து செயல்படுவதன் மூலமாக உங்க உடலும் உங்களது மனமும் கண்டிப்பாக ரெஃப்ரெஷ் ஆகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களால் நிறைய ஐடியாக்களை ஆக்கப்பூர்வமாக சிந்திக்க முடியும். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. மேலும் ஆரோக்கியத்தை எப்படியெல்லாம் மேம்படுத்தலாம் அப்படின்ற மாதிரியான நல்ல சிந்தனைகளும் பெருகும். ஆரோக்கியம் அதன் மூலமாக சிறக்கும். உங்க வேலைகளுடைய திறன் நீங்கள் கண்டிப்பாக மேம்படுத்திக் கொள்ள முடியுங்க. இந்த வாரம் அதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் மூலமாக நீங்கள் பல நல்ல முடிவுகளை, முக்கியமான முடிவுகளை எடுக்க முடியும். நல்லா ரெஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க மைண்டை. நல்லா ரெஸ்ட் எடுத்து செயல்படுங்க. இந்த வாரம் சிறப்பாக அமையும்.
நண்பர்களே, நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்பதான் புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்கு நண்பர்களே.
இந்த வாரம் வியாபார வாழ்க்கை எப்படி அமையும் பார்க்கும்போது சொந்த தொழில், சுயதொழில் புரியக்கூடிய அன்பர்கள் வந்து பல சோதனைகளை எல்லாம் சமாளித்து இந்த வாரம் வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல வாய்ப்பில் இருக்குங்க. உங்க கஸ்டமருடைய டேஸ்ட் எல்லாம் உங்களுக்கு புரியும். வாடிக்கையாளருடைய ரசனைகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வேலை செய்து நிறைய பாராட்டுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கூட்டு தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு சுமாராக இந்த வாரம் உங்களுக்கு இருந்தாலும் கூட்டாளிகளுடன் நீங்கள் வியாபாரத்தை பற்றிய அதனுடைய முன்னேற்றத்தை பற்றிய நல்ல ஆலோசனைகளை நீங்கள் அடிக்கடி நடத்துறது நல்லதுங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். அந்த மாதிரி ஆலோசனைகளை மீட்டிங்கை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீங்க. நல்ல சந்தர்ப்பங்கள் நிறைய தேடி வருங்க தொழில் வாழ்க்கையில. அதை நீங்க கை நழுவி போகாம பார்த்துக்கணும். ஏன்னா சில சந்தர்ப்பங்கள் வந்து நழுவி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. எதிர்பாராத செலவுகள் உங்க வியாபாரத்துல இந்த வாரம் உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பட்ஜெட் போட்டு செலவு பண்ண நண்பர்களே. சில பேர் அரசியல்ல இருக்கிறீங்க அல்லது பொதுநல பணிகள் இருக்கிறீங்க அப்படின்னா மிகப்பெரிய அதிகார வர்க்கத்தினரோட மனக்கசப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதையெல்லாம் தவிர்த்து விட நீங்கள் ரெடியா இருந்துக்கங்க. இந்த வாரம் பழைய முதலீடுகள் காரணமாக நீங்க தொழில நல்ல ஆதாயங்களை பெற முடியுங்க. அதனால நீங்க மற்றவங்களுக்காக ஏதாவது பார்ட்டி அரேஞ்ச் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதுக்காக நீங்க பிளான் பண்றீங்க அப்படின்னா நீங்க நினைச்சதை விட அதிகமாக செலவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நீங்க தவிர்த்து விட முயற்சிகள் மேற்கொள்ளுங்க நண்பர்களே. உங்களுடைய நிதி ஆதாயங்கள் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் தரக்கூடிய மகிழ்ச்சியாக அமைந்தாலும் அதற்காக நீங்க வந்து செலவு பண்ணக்கூடாது. அது அதிகமாக போயிடும். கொஞ்சம் நீங்க அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. தேவையில்லாத செலவுகள்லாம் தவிர்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். தொழில் மற்றும் தொழில் ரீதியாக உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ப்ரெஷர் மனசுல ஏற்பட்டாலும் ஒவ்வொரு சின்ன சின்ன ஏற்றத்தாழ்வுகளிலிருந்தும் நீங்கள் நல்ல நிவாரணம் பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்குங்க. பிரச்சனைகள் வந்தால் அது சரியாகும், மறுபடியும் பிரச்சனைகள் வரும், அது சரியாகும். அந்த மாதிரி சின்ன சின்ன ஏற்றத்தாழ்வுகள் உங்களுக்கு வாழ்க்கையில இந்த வாரம் அமையும். தொழிலில் அது உங்களுக்கு இந்த வாரம் இருக்குங்க. அதெல்லாம் நீங்க சிறப்பாக சமாளிப்பீங்க. நீங்கள் ரொம்ப காலமாக காத்திருந்த எதிர்பாராத நல்ல நிகழ்வுகளை சில நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கொண்டு வரும். அந்த மாதிரி சூழல்களும் உங்களுக்கு இருக்கிறது. எனவே வியாபாரிகளுக்கு மிக மிக அற்புதமான ஒரு வாரங்க இந்த வாரம். சரிங்க, நான் ஆஃபீஸில் வேலை செய்கிறேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வந்து உங்களுடைய கோப்புகள், உங்களுடைய பதிவேடுகளை ரொம்ப கவனமாக கையாளணும். அது தொலைந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அல்லது அது ஏதாவது டேமேஜ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உத்தியோகஸ்தர்கள் உங்கள்கிட்ட கொடுக்கக்கூடிய, உங்ககிட்ட நம்பி கொடுத்த பொறுப்புகளை கொண்ட சில பதிவேடுகள், சில கோப்புகளை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. அலுவலக பணிகளை மேலதிகாரிகள் வந்து உங்களுக்கு வர வேண்டிய பதவி உயர்வை வேணும்னே தாமதப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஸோ நீங்கள் அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி அதை நீங்கள் அவாய்ட் பண்ணுறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அலுவலக பணியில் கொஞ்சம் அலைச்சல்கள் கொஞ்சம் உங்களுக்கு இருந்தாலும் நிறைய புதிய நபர்கள் அறிமுகங்கள் ஏற்படுங்க. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இழுபறியாக இருக்கக்கூடிய பெண்டிங்கான விஷயங்களுக்கெல்லாம் இந்த வாரம் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அதனால ஆஃபீஸ் வாழ்க்கை உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படுத்தி தர நண்பர்களே. கொஞ்சம் பதிவேடுகள்லாம் கவனமாக வச்சுக்கோங்க. கலைஞர்களாக இருக்கீங்க அப்படின்னா புதிய புதிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆனாலும் போதிய வருமானங்கள் இல்லாமல் போகலாம். எனவே கலைஞர்கள் நீங்கள் எந்த அளவுக்கு இன்கம் வருதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பெனிஃபிட் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வேலை பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். காதல் வாழ்க்கை எப்படி அமையும் இந்த வாரம்னு பார்க்கும்போது, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்க காதலருடைய நடவடிக்கைகள்ல சின்ன சின்ன மாறுதல்கள் திடீர்னு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதனால உங்களுக்கு கொஞ்சம் மன உளைச்சல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இருந்தாலும் அதை பத்தி நீங்க அது அதிகமாக கவலைப்பட தேவையில்லைங்க. காலம்போக்கில் கண்டிப்பாக எல்லாமே மாறிவிடும் அப்படின்றத நீங்க புரிந்து செயல்படுங்க. உங்களுடைய மனம் குறைந்த காதலருடைய மாற்றங்கள் உங்களுக்கு வருத்தத்தை தரலாம். ஆனால் நீங்க அதில் கூடுதல் கவனம் செலுத்த தேவையில்லை நண்பர்களே. மேலும் உங்க செயல்பாடுகளில் நீங்க சிறப்பாக செயல்படுறதுனால காதல் வாழ்க்கையும் உங்களால வந்து சிறப்பாக மகிழ்ச்சியாக இந்த வாரம் அனுபவிக்க முடியும். நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக இருக்குங்க. ஆனா சின்ன சின்ன மன உளைச்சல்கள் இருக்கலாம். இந்த வாரம் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது தலை காட்டதாங்க செய்யும். ஆனால் அது நீங்கிவிடும். சில குழப்பங்களும் இந்த வாரம் உங்களுக்கு குடும்பத்துல உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்குது, தாத்தா சொத்து, பாட்டனார் சொத்து இருக்குன்னு அப்படின்னா அந்த சொத்துக்கள் மூலமாக லாபம் உண்டு உங்களுக்கு. வாழ்க்கை துணையருடைய விருப்பங்கள் என்னங்கிறதை தெரிஞ்சுட்டு அதை நிறைவேற்றி வைக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியில் உங்க வாழ்க்கை துணைக்கு மகிழ்ச்சியும் இருக்கும். குழந்தைகள் வழியில உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. திடீர்னு சில விருந்தினர்கள்லாம் உங்க வீட்டுக்கு வருகை தருவாங்க. சில சொந்த பந்தங்கள் திடீர்னு வீட்டுக்கு வருகை தரதுனால அதன் மூலமா உங்களுக்கு கலகலப்பான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. நல்ல செய்திகள் உங்களுக்கு குடும்பத்துல அமைதியான நல்ல சூழ்நிலை உருவாக்கக்கூடிய வகையில் வந்து சேரும். எனவே நல்ல செய்திகள் நிறைந்த ஒரு வாரமாக குடும்ப வாழ்க்கை அமையும். நல்ல ஒரு சகோதரத்துவத்தை நீங்க அதிகரிக்கக்கூடிய வகையில குடும்ப உறுப்பினர்களுடைய ஒற்றுமை நல்ல ஒரு சிறப்பாக அமையுங்க. உடன் பிறந்தவர்களுடன் உங்களுக்கு நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். இந்த வார வீக்கெண்ட்ல பாத்தீங்கன்னா நீங்க மகிழ்ச்சியோட உங்க குடும்பத்துக்கு நீங்க வந்து சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய சின்ன சின்ன பிக்னிக் அரேஞ்ச் பண்றது நல்லதுங்க. அதன் மூலமாக குடும்ப வாழ்க்கை இன்னும் இனிமையாக அமையும் நண்பர்களே.
மாணவர்களுக்கு கல்வியில் இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது கடினமான உழைப்பு, நீங்க பழைய உழைப்பு பலனை வந்து இந்த வாரம் நீங்க அனுபவிப்பீங்க. எனவே அதன் மூலமாக வெற்றிகள் கிடைக்கிறதுனால கல்வியில மாணவர்கள் நல்ல ஒரு உழைப்பின் வெற்றி அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அந்த அளவுக்கு கடவுள் அருள் உங்களுக்கு காணப்படுகிறது. ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறீங்க, டிஎன்பிஎஸ்சி மாதிரி அப்படின்னு நீங்க அதுக்கு ஏதாவது தயார் பண்றீங்க, ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த நேரத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து துணை இருக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க சிறப்பாக தேர்வுக்கு தயாராக முடியுங்க. உங்களுக்கு தேவையான நல்ல சூழல் இப்பொழுது இருக்குங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பான கல்வி, நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகத்தை உங்களுக்கு அளி அளிக்க காத்திருக்க நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பரிகாரங்கள் என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த வாரம் நீங்கள் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்திக்கு நீங்க மஞ்சள் கலர்ல ஆடை சாற்றி நீங்கள் வழிபடுவது நல்லதுங்க. மேலும் குருவருக்குரிய வழிபாடுகள், குருவுக்கு என்னென்ன வழிபாடுகள் இருக்கோ எல்லாத்தையும் நீங்க மேற்கொள்வது வியாபார வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை அகற்றிக்கொள்ள உங்களுக்கு உறுதுணையாக அமையும். சனீஸ்வரரை முடிந்த அளவுக்கு நீங்க அவ்வப்போது வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு காரிய தடைகள் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சிறப்பான ஒரு வாரமாக உங்களுக்கு இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக எதிர்பாராத சில நல்ல ஒரு வாய்ப்புகளை பெறுவீங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கை நழுவி போகாம பார்த்துக்குங்க. நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைதி நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நம்புறேன். ஆனாலும் என்னவோ தெரியல, நிறைய பேர் நமது வீடியோ வந்து பிடிச்சிருந்தாலும் லைக் பட்டன் அழுத்துறதே இல்லை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பட்டன் அழுத்தி விடுங்க, உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணி விடலாம். உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். மிக முக்கியமாக நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அதன் மூலமாக புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கு நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal மற்றும் அடுத்த வார ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.